ஓம் போகமும் தெளிவும் புணர்வாய் போற்றி. ஓம் முற்றறிவுள் ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகும் நிறைந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழுலகும் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வயமாக்கும் பெரியோய் போற்றி. ஓம் பேரின்பம் பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் பேருருட் சுடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகும் தொழுவாய் மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் இருள்கெடுத்து இன்பருள் எய்ந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. அம்மா, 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 சீக்கிரம் உபயோகம்.
ஏய் ஏய் செல்வி, என்ன அதுலயே சுட்டு விடுற? இப்படி வச்சு இப்படி போட முடியும்.
நான் சொன்னேன் தானே. வள்ளியே போற்றி. அறம்பலர் நாயகி அம்மையே போற்றி. மீன் ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தோய் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரோன் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உருவாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒழித்த இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்த எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவிற்கும் அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காய் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. ஓம் இடர்கள இயல்பினை போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞான சுடர் விளக்காம் நிறைந்தாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டாம் சுடனை ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கொடுக்கும் இல்ல விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி. ஓம் மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திருமயம் விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவோர்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாம் நடுமாக்கும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவாக்கும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வாயும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநல விளக்கே போற்றி.
மா குங்குமம் தயவுசெய்து விளக்கு பக்கத்துக்கு கொண்டு போவாதீங்கன்னு அதுக்கு தான் சொன்னேன். அந்த பூ மேலே கூட குங்குமத்தை ஓம் விளக்கே போற்றி குங்குமம். ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமரு சிறத்த விளக்கே போற்றி. ஓம் சொற்பர விநாயக விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடம் செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ள திருளை ஒளியாய் போற்றி. ஓம் கள்ள புலனாய் கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அரிசுரன் பெருமான் போற்றி. ஓம் இருசார் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கல ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரியா பாபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமாம் நடம் செய் எம்மாள் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியாம் காணை அடியோய் போற்றி. ஓம் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தைய முந்தையவனி முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளம் உருவாய் அமர்ந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் தி எத்திக்கும் துதிக்கும் எந்தாய் போற்றி. அஞ்சல் என்று அருளும் அன்பே போற்றி. தஞ்சம் என்றவரை காவோய் அன்பே போற்றி. ஓதுவார் அகத்துறை விளக்கே போற்றி. ஓ- ஓதந்தருள் ஒளியலும் விளக்கே போற்றி. எல்லா உலகும் மானாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செவ்வாய் செல்வம் தருவாய் போற்றி. பூங்கழல் விளக்கே போற்றி. உலகம் ஓப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கு விளக்கும் மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்காக்கும் நல்குவாய் போற்றி. தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
ஏன் அப்படி வீடியோ எடுக்கிற தற்கொலையா?
தெரில, அவங்க தான் எடுக்க சொன்னாங்க.
ஓம் தூய நீர் திருவடி தொழுதலம் போற்றி.
நல்லா இருடா. ஏய், அப்படி இல்லடா.
ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மணி
எடு நீ.
ஏய், இருடா.
விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் அன்பொழி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. ஓம் சக்தி. மா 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 இருங்க, ஏன் படிக்கிறீங்க? இருங்க இருங்க நிமிஷம். பொருத்தி விளக்குல காமிச்சு வாழைப்பழத்தை கொடுத்துங்க.
ஏய், ஃபோன் வருதுடா.
அந்த வெத்தலை பாக்கு மேல வாழைப்பழம் வைங்க.
யாருது? யார் ஃபோனு?
குங்குமமும் இலையும் ஒரு பக்கம்.
நவுத்திட்டு வெத்தலை மேல வாழைப்பழத்தை வைங்க. வாழைப்பழத்தை வச்சுட்டு
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க friends.
எங்க தம்பி?
காம்பை இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. அவங்க காம்பை அந்த பக்கம் திருப்பிக்கோங்க.
சுதி உட்காந்துருக்காங்க.
ஏய் தீக்ஷித் வாடா.
சூடத்தை பத்தியெல்லாம் பொருத்திட்டீங்களா? சூடத்தை பொருத்தி அவங்கவுங்க விளக்குக்கு முன்னாடி அவங்க.